சூப்பர். ஒரு ஆள் பிடி தம்பி. அருமையான முயற்சி, அருமையான வீரர். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். நாற்பத்தி ஒண்ணு. வர்ற மாடு முள்ளிச்சாமி வீட்டுக்கு வந்த மாடு எம் உசிலம்பட்டி அனுஷ் மாடுப்பா. மாட்டின் பேர் கருப்பன். சூப்பர். ஒரு ஆள் பிடி தம்பி. அருமையான முயற்சி, அருமையான வீரர். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். நாற்பத்தி ஒண்ணு. வர்ற மாடு முள்ளிப்பட்டி பி விஜயா மேலத்தெரு வீட்டுக்கு வந்த மாடு ஆலவேல் குமார் கணேஷ் கரிகாலன் மாடு வெற்றி பெற்றிருப்பான். ஒரு ஆள் பிடி. சூப்பர். யாரடா அருமையான மாடு. ஒரு ஆள் பிடி தம்பி. நொறுக்குதியா. ஆறடா முள்ளிப்பட்டி களமே அதிர்தியா தம்பி. மஞ்சள் ஏரியா தம்பி.
மஞ்சள் ஏரியாத, மஞ்சள் ஏரியாத, மஞ்சள் ஏரியா.
தம்பி தம்பி இந்த மாடு கவுண்டிங்கள மாடு வெட்டி பெற்றது.
நல்லா விளையாடுது, நல்லா விளையாடு.
ஏறி புடிச்சு போ. மாடு வெட்டி பெற்று புடிச்சு போ தம்பி. கவுண்டிங்கள தம்பி.
மாட்டை மாட்டை மாட்டை, மாடு வெட்டி போடுச்சு புடி.
இவ்வளவு சொல்லிக்கிட்டு இருக்க என்ன தம்பி இப்படி பண்றீங்க? Jallikattu நீங்க நடத்தீங்க, விழா குழு நடத்துறாங்க தம்பி.
ஏய் தம்பி, மாடு வெட்டி போட்டுச்சு, மாட்டை புடி.
புடிச்சு போ தம்பி. தம்பி மாட்டை மாட்டை பிடிக்காது தம்பி. யாருக்கும் பரிசு இல்ல. மாட்டை பிடிக்காதீங்க.
மா தம்பி, மாடு வெட்டி போட்டுச்சு, மாட்டை புடி.
பரிசு இல்ல, யாருக்கும் பரிசு இல்ல. மாட்டை பிடிக்காதீங்க. புடிச்சு போ. இவ்வளவு தூரம் சொல்லிக்கிட்டு இருக்கா, அப்புறம் விழா கமிட்டிக்கு என்ன தம்பி மரியாதை?
மாட்டை ஓடிடுவோம், மாட்டை ஓடிடுவோம். ஏய் கயிறு பாடு.
வர்ற மாடு விசலூர் கோடாங்கி மாடு. மாட்டின் பேரு கருணாகம்.
ஏய் இந்தடா, டேய் இங்கடா, ஒரு மாட்டை வச்சே ஓட்டலாம்.
தம்பி தம்பி விழா கமிட்டி வாங்க. அண்ணா இந்த டாடாசி வரட்டும். விஆர்சி டாடாசி உள்ள வரட்டும். விஆர்சி டாடாசி உள்ள வரட்டும் சார். சார் அந்த டாடாசி உள்ள வரட்டும்.
ஏய் மாட்டை ஓடுறியா இல்லையா?
ஒரு நிமிஷம் மாடு டோர் சாத்துங்க.
ஏய் மாட்டுக்கார,
அண்ணா மிராசனே டோர் சாத்துங்க, டோர் சாத்துங்க.
ஏய் மாட்டுக்கார, மாட்டை ஓட்டுறியா இல்லையா? கருப்பு சட்டை, ஏய் வெள்ளத்துக்கு கருப்பு சட்டை, மாட்டை ஓட்டுறியா இல்லையா?
அண்ணா விஆர்சி டாடாசி வரட்டும் சார். விழா கமிட்டி டி ஷர்ட்டை தவிர மற்ற ஆளுங்க எல்லாரும் வெளியே ஏத்துங்க சார்.
ஏய் எவ்வளவு நேரம் மாட்டை வச்சிருப்பியா? ஏய் அடுத்து கயிறை போடுப்பா, கயிறை போடுப்பா. உன் மாடு விளையாண்டுச்சு, கயிறை போடு. அடுத்த கயிறை போடு.
வர்ற மாடு மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றம் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் எம் சூப்பர்யா.
நீ பிடிக்க போறியா?
அசா சூப்பர் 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 சூப்பர்.
மாட்டுக்காரன் சுத்துற, மாட்டுக்காரன் சுத்துற, ஐம்பது பேர் மாட்டுக்காரன்
சூப்பர்யா. அருமையான மாடு. ஒரு ஆள் படி, ஒரு ஆள் படி, ஒரு ஆள் படி. தம்பி புடியக்காரனை பிடிக்கவே விட மாட்டேங்கிறேன் தம்பி. மாட்டுக்கார சரத்குமார் மாடுப்பா.
மாடு.
ஆமாம்பட்டி பழனிசாமி நகர். சூப்பர். ஆடா அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. ராமையா வீட்டுக்கு வந்த மாடு. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி தம்பி, ஒரு ஆள் பிடி தம்பி, ஒரு ஆள் பிடி தம்பி.
எலக்ட்ரீஷியன் வரவும்.
தம்பி தம்பி சூப்பர்யா.
எலக்ட்ரிஷியன் போலீஸ் ஓபிக்கு வரவும்.
அருமையான மாடு, அருமையான முயற்சி. சூப்பர் தம்பி. வெற்றா தம்பி. சூப்பர் தம்பி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். சூப்பர்யா. அருமையான மாடு, அருமையான முயற்சி தம்பி. சூப்பர் தம்பி. அருமையான முயற்சி, அருமையான மாடு. எல்லை கோடி வரைக்கும் நல்லா பிடிச்சு போ தம்பி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். வா தம்பி, மூணா நம்பர் வா தம்பி. வர்ற மாடு.